சூரியன் ரோகிணி நட்சத்திரம். சூரியன் ரோகிணி ஒன்றாம் பாதத்தில் இருந்தால், சூரியன் ரோகிணி இரண்டாம் பாதத்தில் இருந்தால், சூரியன் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருந்தால், சூரியன் ரோகிணி நான்காம் பாதத்தில் இருந்தால், இந்த நான்கு பாதத்திலும் நிற்கும் போது கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன மற்றும் கெடுபலன்கள் என்ன என்பதை இந்த பதிவில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சூரியன் ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். நீங்கள் புத்திசாலி, பகுத்தறிவுள்ளவார். சந்தர்ப்பத்துக்கேற்ற மாதிரி நடப்பதில் வல்லவர். மிக அழகாக உடை அணிவீர்கள். சமூக நலனுக்காக உழைப்பீர்கள். தலைவலி, வலிப்பு, மூளையில் இரத்தக் கொதிப்பு நோய்களால் அவதிப்படுவீர்கள். சூரியன் ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதம். பார்ப்பவர்களைக் கவரும் கனிவான தோற்றம் உடையவர்கள். மோட்டார் எண்ணெய் போன்றவை மூலம் ஆதாயம் வரும். நதி, ஏரி, சமுத்திரம் போன்ற நீர்நிலைகளால் ஜலகண்டம் ஏற்படக்கூடும். ஆகையால் இவைகளிடம் ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். தலைவலி, மயக்கம், மூளைக்காய்ச்சல் ஏற்படலாம். செவ்வாயும் கூட இருந்தால் பாதுகாப்புத் துறையிலோ அல்லது காவல்துறையிலோ வேலை பார்ப்பீர்கள். சூரியன் ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதம். பண விஷயத்தில் அதிக முன்னேற்றம் இல்லாவிட்டாலும் உங்களுக்கு நற்காரியங்களுக்காக மக்கள் உங்களை மதிப்பார்கள். நீங்கள் பிரபலமாவீர்கள். நீங்கள் புண்புரை மலச்சிக்கலால் கஷ்டப்படுவீர்கள். பெண்களினால் உடலில் இரத்தம், தண்ணீர் ஓட்டத்தில் குறைகள், நிணநீர் மண்டல கோளாறுகள் ஏற்படும். ஜலத்தில் கண்டமும் உண்டு. சூரியன் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதம். நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பீர்கள். அடிக்கடி பயணங்கள் மேற்கொள்ளும் பணியாக இருக்கும். கண்பார்வை மங்கும். வாயில் சில உபாதைகள் ஏற்படும். நீங்கள் கணவன் மனைவியின் பிடியின் கீழ் இருப்பீர்கள். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த பாதத்தில் இருக்கிறார் என்பதையும் அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும் இந்த நிகழ்வு ஜாதகருக்கு எப்போது நிகழும் என்பதையும் கீழே உள்ள இணையதளத்தில் பார்க்கலாம்.